இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஒரு நாள் முழுக்க ஆண்டவர் இயேசு என்ன விதமான வேலைகளை, பணிகளை செய்து வந்தார் என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் காலையிலே தொழுகை கூடத்திற்கு சென்று மக்களோடு சேர்ந்து ஜெபிக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு தன்னுடைய சீடர்கள் எதையெல்லாம் வேண்டுகோளாக வைத்தார்களோ அந்த வேண்டுகோள்களை நிறைவேற்ற அவர் செல்கின்றார். தான் மட்டும் தனியாக அல்ல, தன்னுடைய சீடர்களையும் அழைத்து கொண்டு வீடுகளுக்கு செல்கின்றார். இன்றைய நற்செய்திகளை நாம் பார்க்கிறோம். சீமோனுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய மாமியார் காய்ச்சலாய் இருப்பதைக் கண்டு அவரை குணப்படுத்துகின்றார். அத்தோடு அவர் விட்டுவிட்டு வரவில்லை. குணப்படுத்தியதோடு அந்த வீட்டிலே இருந்து அவர்களோடு உண்டு உறவாடி இயேசு மக்களோடு இருக்கக்கூடியதை நாம் இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். அதைத் தொடர்ந்து மாலை நேரங்களிலே நாம் பார்க்கக்கூடியது என்ன? மீண்டும் இயேசு மக்கள் கூட்டத்தை சந்திக்கிறார். பல்வேறு விதமான மக்களும் ஆண்டவர் இயேசுவை நாடி வந்து தங்களுடைய பிரச்சனைகளை அவரிடத்திலே சொல்லி, அதிலும் குறிப்பாக தங்களுடைய நோய்களை அவர் போக்க வேண்டும் என்று அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். அவ்வாறு கேட்கின்ற போது இயேசு ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களை குணப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். வெளியிலே இருக்கக்கூடிய உடல் நோயை மட்டுமல்ல, உள்ளத்திலே இருக்கக்கூடிய மனநோய்களையும் போக்கக்கூடியவராக இருக்கின்றார். இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நற்செய்தியாளர் சொல்கின்ற போது அவர் பேய்களை விரட்டினார் என்று சொல்லப்படுகிறது. அந்த பேய்களை விரட்டினார் என்று சொல்லுகின்ற போது சாத்தானை விரட்டக்கூடியது மட்டுமல்ல, இயேசு உடல் நோயையும் போக்கக்கூடியவராக, உள்ளத்திலே இருக்கக்கூடிய பயத்தை போக்கக்கூடியவராக அவர் இருக்கின்றார். ஏனெனில் அன்றைய கால சூழ்நிலையிலே மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் எதிலே இருந்தது எனில், சாத்தானின் மீது, பேய்களின் மீது அவர்களுக்கு பயம் இருந்தது. ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு உறுதியூட்டுகின்றார். பேய்களை விட ஏதோ பெரியவன் நான் இருக்கிறேன், அது இந்த பேய்களுக்கு தெரியும் என்பதை அவர் காட்டுகின்றார். அந்த பேய்கள் இயேசுவை பார்த்து, இயேசுவே, நீரே கடவுளுடைய மகன், நீரே மெஸ்ஸியா, நீரே இந்த உலகுக்கு நன்மைகளை கொண்டு வர முடியும், தீமைகளை அழித்து ஒழிக்க முடியும், எனவே எங்களை விட்டு நீர் அகன்று போகும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பேய்களை அவர் விரட்டுகின்றார் எனில், அது நம் மத்தியிலே இருக்கக்கூடிய பயத்தையும் தீமைகளையும் அகற்றக்கூடியவராக இயேசு இருக்கின்றார். மாலை நேரத்திலே இவ்வாறு பணி செய்தவர் மீண்டும் இன்னொரு காரியம் என்ன செய்கின்றார்?